மாவட்டங்களை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கி அதிமுக மிகப்பெரிய தவறிழைத்து விட்டதாக முன்னாள் அமைச்சரும் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவிற்கு ஆதரவு தெரிவித்து வருபவருமான raja kannappan கூறியுள்ளார். அவருடன் நமது மதுரை மண்டல தலைமை செய்தியாளர் ஸ்டாலின் நடத்திய விறுவிறு பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
திரு ராஜ கண்ணப்பனுக்கு நாங்கள் இரண்டு முறை வாய்ப்பளித்தோம், அவர் ரெண்டு முறையும் ஜெயிக்கல. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த முறை வாய்ப்பளிக்க முடியும்?
அதாவது எந்த இந்த மாதிரி இல்லை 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 அதை வைக்கிறது raja kannappan என்பதற்கு தனி மனிதன் சீட்டு கொடு கொடுக்காம போ.
அம்மா இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க.
எந்த அடிப்படையில் மதுரையிலேருந்து சீட்டை பிடிச்சிக்கிட்டு பிடுங்கிக்கிட்டீங்க? எந்த அடிப்படையில் உங்கள் மகனுக்கு மாத்திரம் கட்சி சீட்டு வாங்கிட்டு நீங்கள் வந்து மற்றவன் கத்த கட்சிக்காரனாக பிடிக்கிறீங்க? நான் சிதம்பரம் ரெண்டு லட்சத்தி சொச்ச ஓட்டில் ஜெயித்தவர். அவரே நான் வந்து ஏழாயிரம் சொச்ச வீட்டில் வீழ்த்து ரெண்டாயிரத்தி ஒம்பதில் வீழ்த்துறது வீழ்த்துனதான் நான் சொல்கிறேன். அவர் இல்லைங்கிறாரு. அவர் கோர்ட் நடக்குது. அவர் எனக்கு செல்வாக்கு இல்லைன்னா நான் எப்படி ரெண்டு ரெண்டு லட்சம் ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்க முடியும்? வர தேர்தலில் அதிமுக வேட்பாளர் ரெண்டு லட்சத்துக்கு மேலே தோற்றுட்டு அதே அடுத்த மறு பாராளுமன்ற தேர்தல் அதே கூட்டணி எடுத்து நான் நான் ஏழாயிரம் ஓட்டில் ஜெயிச்சா ஏழாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஓட்டில் ஜெயிச்சா சொல்கிறேன், அவர் நான் ஜெயிச்சா அவர் சொல்கிறாரு. அது கோர்ட்டில் வழக்கு நடக்குது. அப்போ இந்த செல்வாக்கு இல்லாமல் இந்த ஓட்டு விழுந்துச்சா? ரெண்டு லட்சம் ஓட்டு, ரெண்டே லட்சம் ஓட்டு அதிமுக விழுகாத ஓட்டு எனக்கு விழுந்திருக்குல்ல. அப்போ மக்கள் வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு என்னை விரும்பியிருக்கார்களா? இது வந்து ஒரு தவறான வாதம். இது வந்து இட்டுக்கட்டி சொல்கின்ற ஒரு ஏற்பாடு. தென் மாவட்டத்தில் கட்சிக்காரனே கிடையாதா? பால்வள தலைவர்னா உங்கள் தம்பியை கொண்டாந்து போடுறிய, மயனுக்குன்னா எம்பி சீட் வாங்குற வாங்குறிய, அப்புறம் அவன் வந்து துணை முதலமைச்சர், அப்புறம் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர், எல்லா பதவியும் நீங்களே வச்சுக்கிட்டா கட்சிக்காரன் இந்த பன்னெண்டு தொகுதியிலையும் மாவட்டத்திலையும் ஆட்களே இல்லையா? ஏ பகிர்ந்தளிக்கணும், யாருக்கு கொடுக்கணும்னு நான் சொல்லலை. இப்போ கோபாலகிருஷ்ணன் சரியில்லைன்னா இன்னொரு ஆள் கொடுங்க, அதையும் பறிச்சுக்கிறியா? மதுரையில் ஏற்கனவே அம்மா கொடுத்த தொகுதி தானே. ஆகவே நீங்கள் உங்கள் சுயநலத்துக்காக கட்சி நடத்துவதை நாங்கள் ஏற்றுக்கிற முடியாது. அதனால் வந்து இங்கே இருக்க தொண்டர்களுக்கு உண்மை தெரியணும்னா எங்கள் மாதிரி விவரமான ஆட்கள் எழுபத்தி ரெண்டுலேருந்து நான் கட்சியில் இருக்கேன். இவங்கெல்லாம் புறாவில் இருந்தவங்க, இவங்க வந்து இடையில வந்த ஆட்கள். இவங்களை எதிர்த்து பேசுகிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. இந்த கட்சியுடைய தொண்டன் பாதிக்கப்படும் போது, நிர்வாகிகள் பாதிக்கப்படும் போது பேசுவதற்கு உரிமை எனக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் நான் பேசுகிறேன். நான் கேட்பது நியாயம் என்று எனக்கு படுகிறது, செய்கிறேன்.
இல்லை, இப்போ நீங்கள் புறக்கணிக்கப்படுறாங்கன்னு சொல்கிறது தொண்டர்கள் புறக்கணிக்கப்படுறாங்களா, இல்லை ஒரு சமுதாயத்தை ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க புறக்கணிக்கப்படுறாங்களா?
அதாவது இந்த பங் தொகுதி பங்கீடு என்பது நியாயத்தின் அடிப்படையில் அல்ல. வடக்க ஒரு சிலருக்கு மாத்திரம் கொடுத்துட்றது, ஒரு சிலர் போய் சமுதாய ரீதியாகவும் புறக்கணிப்பு நடந்திருக்கு. கட்சி ரீதியாகவும் நியாயமான ப ப தொண்டர்கள், நிர்வாகிகளுக்கு, இந்த கட்சிக்கு உழைத்தவர்களுக்கு எந்தவித மரியாதையும் இல்லை. ரெண்டுமே நடந்திருக்கு இந்த இட ஒதுக்கீட்டில். அதாவது வந்து கூட்டணி வைப்பது தவறில்லை. ஆனால் கூட்டணிக்கு இடங்கள் ஒதுக்கின்ற பொழுது எம்ஜிஆர் வெற்றி பெற்ற திண்டுக்கல் தொகுதியை கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி கொடுக்குறாரு. அந்த கட்சி உருவாகிறது காரணமாக இருந்தது திண்டுக்கல் தானே. சிவகாசி ரெண்டே ரெண்டு பார்லிமெண்ட் ஜெயிக்கும் போது எம்ஜிஆர் சிவகாசி பார்லிமெண்ட்டும் கோபிச்செட்டிப்பாளையம் தானே, அந்த தொகுதியை கொண்டு தேமுதிக கொடுக்குறாங்களே.
ஆக இப்படி வந்து தன்னுடைய லாபத்திற்காக கட்சியை அடகு வைப்பவர்களை எப்படி அவர்களுக்கு கொத்தடிமையாக நடப்பவர்களை, மாநில மத்திய அரசு கொத்தடிமையாக நடப்பவர்களை எப்படி நாங்கள் ஏற்றுக்கிறது?
இப்போ சமீபத்தில் வந்து திராவிட கழக தலைவர் கி வீரமணியோட ஒரு பேச்சை வந்து அதை வந்து முன்னிறுத்தி உங்களுக்கு எதிராக அந்த பிரச்சாரத்தை கொண்டு போகிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கி வீரமணி தேர்தலில் போட்டியிடாதவர். மக்கள் உணர்வுகளை பற்றி அவர் அறிந்திருக்காரா என்பது எனக்கு தெரியாது. அவர் கண்டனத்திற்குரியது அவர் சொன்னது. அதை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரே கூட்டத்தில் சொல்லியிருக்காரு, நாங்கள்லாம் என்னுடைய மனைவி கோயிலுக்கு போகிறாங்க, நாங்கள் எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள் இல்லை. அதற்கு பதில் தெளிவாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகவே ஆகவே இந்த அணியினுடைய வெற்றியை அந்த அவருடைய பேச்சு என்பது பாதிக்காது. அவர் மக்கள் தேர்தலில் போட்டியிடாத கட்சி அது. மக்களுடைய உணர்வுகளை பற்றி அவர் அறியாதம பேசியிருக்கிறார். அது கண்டனத்துக்குரியது. அது வந்து மக்களுடைய உணர்வுக்கு தக்கன அந்த பேச்சு இருக்கணும் என்பது எங்களுடைய வாதம்.
திரு ராஜா கண்ணப்பனை புறக்கணித்ததால் அதிமுக இந்த தேர்தலில் எந்த சதவீத வாக்குகளை வந்து இழக்கப் போகுது?
அதாவது என்னை பொறுத்த மட்டும் அதிமுக வந்து வெற்றி அடையுதா தோல்வி அடையாத இருபத்தி மூணாம் தேதி மக்கள் தான் தீர்ப்பு சொல்வார்கள். ஆனால் அவர்கள் எடுத்த முடிவு தவறு என்பதை நான் உணர்ந்த காரணத்தினால அவர்களை எதிர்க்கிறேன். முடிவு செய்ய வேண்டியது மக்கள் தான், ஜனநாயகத்தில் எஜமானர்கள். அவருடைய தீர்ப்பு தான் இறுதியானது.
வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வாக்கு எண்ணிக்கைக்கு பின்பாக அதிமுகவினுடைய தன்னுடைய எதிர்ப்பினுடைய அந்த எதிரொலியை அவர்கள் சந்திப்பார்கள். அது அது ஓட்டு எண்ணிக்கைக்கு பின்பாக தெரிய வரும் என்கிற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். ஒளிப்பதிவாளர் ராம்குமாருடன் Stalin Avanitha Krishnan, news eighteen Tamil Nadu, Madurai.